அச்சு, நான் இங்கே இருக்கேன், வா. ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கம்மா. ஆமா, நீ என்ன வீட்டு பக்கம் ஆளே காணோம்? சும்மா சும்மா வந்தா யாராவது ஏதாவது நினைச்சுக்க போறாங்க, நான் வரதில்லக்கா. ஆமா, அத்தை என்ன பண்றாங்க? அதை ஏன் கேக்குற அச்சு, அத்தை நிலைமைய நினைச்சாலே பாவமா இருக்கு. ஏன் அனிதாக்கா, ஏன் அப்படி சொல்றீங்க? என்னாச்சு அத்தைக்கு? என்னன்னு சொல்றது அச்சு, அவங்க உடம்பு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் யோசிச்சு யோசிச்சு அழுதுட்டே இருக்காங்க. அவினாஷ் கல்யாணம் தான் அவங்க நினைச்ச மாதிரி நடக்கல. ரிசப்ஷன் ஆச்சு கிராண்டா நடக்கும்னு ரொம்ப கனவுல இருந்தாங்க. இப்ப அதுவும் போச்சா, அதனால அத்தை ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. எல்லாம் நானும் கேள்விப்பட்டேன்க்கா. அவந்திகாவே இந்த ரிசப்ஷனை நிறுத்திட்டாலாமே. ஏன் அவ இப்படி பண்ணா? அவ தானே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ண துடிச்சிட்டு இருந்தா. அப்படியே ரிசப்ஷன் கிராண்டா நடந்தே ஆகணும்னு சொன்னதே அவ தான். அதுக்கப்புறம் எப்படிக்கா ரிசப்ஷனை நிறுத்த மனசு வந்துச்சு அவளுக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியல அச்சு. ஆனா ரிசப்ஷன் நின்னதுனால அத்தை தான் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. மாமா கூட கொஞ்சம் வெளியில போயிட்டு வரதுலலாம் அதெல்லாம் மறந்துட்டாரு. ஆனா அத்தைக்கு இன்னும் அதெல்லாம் மறக்கல. அர்ஜுனும் கொஞ்சம் வேதனையில தான் இருக்கான். என்ன பண்றது? சரிக்கா, நாங்க அத்தையை பார்க்கலாமா? ஏய் அச்சு, நீ என்ன இப்படி கேட்டுட்டு இருக்க? எனக்கு இந்த வீட்ல எவ்வளவு உரிமை இருக்கோ அந்த உரிமை உனக்கும் இருக்கு. நீ தாராளமா வந்து பார்க்கலாம். ஆமா, நான் அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். இவங்க யாரு? ஆமாக்கா, நானும் மறந்தே போயிட்டேன். உங்க எல்லாருக்கும் இன்ட்ரோ பண்றதுக்காக கூட்டிட்டு வந்தேன். வைஷு, முன்னாடி வா. இவ என் பெரியம்மா பொண்ணுக்கா, பேரு வைஷு, பெங்களூர்ல இருந்து வந்திருக்கா. ஹாய்மா, நல்லா இருக்கியா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ, ரொம்ப நல்லா இருக்கேன்டாமா. வாங்க வாங்க, உள்ள போய் பேசலாம் வாங்க. நினைச்ச மாதிரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சாச்சு. எப்படியாவது இந்த வீட்டில் இருக்க எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிடணும். முக்கியமா அவந்திகா மனசுல. அவளுக்கு ஃப்ரெண்டானாதான் எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். வைஷு! ஆ, வந்துட்டேன்க்கா. ஓ, இவங்க தான் கிறிஷோட அம்மாவா? அத்தை, அனிதா, அச்சுமா, வா வா வா, உள்ள வா. நல்லா இருக்கியாடாமா? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? வா வந்து உட்கார் வா. இருக்கட்டும் அத்தை. ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னம்மா, நான் ஏதோ இருக்கேன். உட்காருமா. அனிதா, போய் காஃபி எடுத்துட்டு வாமா. ஐயோ அத்தை, நாங்க இப்பதான் அத்தை டிஃபன் சாப்பிட்டு வரோம். காஃபிலாம் ஒன்றும் வேணாம். கொஞ்சனா குடியுமா. இருக்கட்டும் அத்தை, வேணும்னா நான் வீட்டுக்கு போகும்போது காஃபி சாப்பிட்டு போறேன். அத்தை ஒரு நிமிஷம். வைஷு, இங்க வா. அத்தை, இவ என்னோட பெரியப்பா பொண்ணு, பேரு வைஷ்ணவி. பெங்களூர்ல இருந்து எங்க வீட்டுல கொஞ்ச நாள் தங்கிட்டு போலான்னு வந்திருக்கா அத்தை. ஓ அப்படியா, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி. ஏய் நல்லா இருமா, ஏந்திரு ஏந்திரு. பரவாயில்லையேம்மா, நல்ல மரியாதை தெரிஞ்ச பொண்ணா இருக்கியே. அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்களாடா?
இல்ல ஆண்டி, இனிமே தான் வருவாங்க. அப்படியா, சரி சரி உட்காருமா, காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன். ஐயா ஆண்டி பரவாயில்ல. ஆண்டி எனக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்னம்மா ரிக்வெஸ்ட் சொல்லுமா? அது ஒன்றும் இல்லை ஆண்டி, உங்கள் வீடு வெளியில இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் உள்ளேயும் சுற்றி பார்த்துப்பேன். <laughs> இதுல என்னம்மா இருக்கு, தாராளமாக போய் சுற்றி பாரு. அனிதா கூட்டிட்டு போய் வீட்டெல்லாம் சுற்றி காட்டுமா. ஐயா ஆண்டி, அவங்களுக்கு எதுக்கு ஆண்டி கஷ்டம், நான் சுற்றி பார்த்துக்கிறேன். சரிம்மா ஓகேம்மா, நீ போய் பாரு. உன் பேர் என்னடா? என் பேர் வைஷ்ணவி ஆண்டி. என்னை வைஷுன்னு கூப்பிடுவாங்க, நீங்களும் வைஷுனே கூப்பிடுங்க. சரிம்மா வைஷு, இங்க லெஃப்ட்ல ரெண்டாவது ரூம் இருக்கு, அங்க மட்டும் போகாத. ஏன் ஆண்டி? இல்லம்மா, அங்க என்னோட ரெண்டாவது மருமக ரூம் இருக்கு. அவ இப்போ கொஞ்சம் அப்செட்ல இருக்கா, அதனால தாம்மா யாராச்சும் பார்த்தா டென்ஷன் ஆவா, அதுக்கு தாம்மா சொல்றேன், தப்பா நினச்சிக்காதம்மா. ஆ it's okay aunty, இருக்கட்டும். அவ கொஞ்சம் நார்மலாக ஆன உடனே வீட்டுக்கு வா, நான் உனக்கு அவளை இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன். அப்புறமா நீ அந்த ரூம் கூட போய் பார்த்துக்கோ. ஆண்டி இருக்கட்டும் ஆண்டி, பரவாயில்ல. அச்சு, நீ ஏதோ என்ன தப்பா நினைக்கலம்மா. இதுல என்ன அத்தை இருக்கு, அவந்திகா எப்படியும் மூட் அவுட்ல தான் இருப்பா. புது ஆளுங்களை பார்த்தா அவளுக்கு கோவம் தான் வரும். நீங்க சொன்னதுல எதுவும் தப்பில்ல அத்தை. வைஷு அக்கா, அத்தை சொன்னது புரிஞ்சதுல? அந்த ரெண்டாவது ரூமுக்கு மட்டும் போகாத, மீதி எல்லா இடத்துக்கும் போய் சுத்தி பார்க்கலாம். ஆ சரிக்கா, அங்க நான் போகவே மாட்டேன், கவலைப்படாத. சரிம்மா, நீ போய் சுத்தி பாரு போ. ஆ thanks aunty. இவங்க யாரும் பார்க்காத நேரத்தில் அந்த ரூம்குள்ள நுழைஞ்சிட வேண்டியதான். ஓ, அந்த கீஞ்ச வாய் கீர்த்தனா தான் இவ்வளோ பண்ணதா? ஏன் அவந்திகாமா, அவ சொன்னா நீ ரிசப்ஷனை நிறுத்திட்ட? ஆமா மம்மி, அவ எப்படி மிரட்டினா தெரியுமா? அவ சொன்னனால தான் நான் ரிசப்ஷனை நிறுத்திட்டேன். ஏன் அவந்திகாமா, நம்ம இவ்வளோ பிளான் போட்டு வச்சிருந்தோம் ரிசப்ஷனை நம்பி, இப்படி கெத்துட்டியேம்மா. அந்த கீஞ்ச வாய் கீர்த்தனா சொன்னா ரிசப்ஷனை நிறுத்திப்புட்டியேம்மா. அவ அப்படி என்ன பண்றுவா நம்மள? எதுக்கு அவளுக்கெல்லாம் பயந்து நிக்கிற நீ? நீ இந்த வீட்டோட மருமகளாயிட்ட, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அவளுக்கு எவ்வளோ பெரிய பேரு புகழ் இடம் இருக்குதோ அதே மாதிரி தான் உனக்கும் இருக்குது இப்போ. மாமி, நீ பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத. அவ இடத்துல எப்பவுமே நம்மளாம் இருக்கவே முடியாது. நீ அவளை அசால்ட்டா குறைச்சி எடை போடாத மம்மி. நம்ம என்னெல்லாம் பிளான் போட்டிருக்கோமோ அது எல்லாமே அவளுக்கு தெரியும். அதை எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா. என்ன வந்துக்கம்மா சொல்ற? ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறாளா? ஆமா மம்மி, நீயும் நானும் பேசுனது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா. அவ மாட்டினா கூட ஒன்றும் இல்லை, அவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பிரச்சனை தான் இருக்கு. நம்ம மாட்டினோம் நம்மள கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. ஐயோ, இதுக்கு வேற வழியா இல்லையா அவந்திகாமா? வேற வழியா மாமி, இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். அப்பா, அவ சொல்றதுக்கு எல்லாத்தையும் தலையாட்டணுமா என்ன? மாமி, இப்போதைக்கு தலையாட்டி தான் ஆகணும் மாமி, வேற வழியே இல்லை. இப்போ மட்டும் அவளுக்கு அகேன்ஸ்டா நான் ஏதாவது பண்ணான்னு வச்சுக்கேன், அவினாஷ் மாமாவையும் என்னையும் கண்டிப்பா பிரிச்சிடுவா. அவ தப்பானவன் தெரிஞ்சதான் அவினாஷ் மாமா அவளை வெறுத்துட்டாங்க. அதே தப்பா நானும் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சா என்னையும் வெறுத்துருவாங்க மாமி. எனக்கு லைஃப்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து ரோட்ல நிற்க வேண்டியதான். வேற என்ன பண்றது அந்திகம்மா?
எனக்கும் ஒன்றும் புரியல மாமி, என்ன பண்றதுன்னு. இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இன்னும் 2 மாசத்துல இந்த அச்சுக்கும் கிருஷ்க்கும் வர என்கேஜ்மெண்ட் வைக்க போறாங்களாம். அது வேற பெரிய தலைவலியா இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல மாமி, எனக்கு அப்படியே ஆத்திரமா வருது. இது எப்பமா? எனக்கு தெரியாதே இந்த கதை. எனக்கே காலையில தான் மம்மி தெரியும். பெரிய மாமாவும் ரகு மாமாவும் பேசிட்டு இருந்தாங்க, இன்னும் 2 மந்த்ஸ்க்குள்ள அச்சுக்கும் கிருஷ்க்கும் எப்பயாச்சும் என்கேஜ்மெண்ட் முடிச்சிடணும்னு. அதை வேற எப்படி ஸ்டாப் பண்றதுன்னே தெரியல. கிருஷும் அச்சுவும் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கேன், அதோட நான் தோத்துட்டேன் மாமி, டோட்டலாக தோத்து போயிட்டேன். இப்போ இந்த கீர்த்தனா கொடுக்குற டார்ச்சர் இல்லாம இந்த டென்ஷன் வேற எனக்கு. ஐயோ என்ன பண்றதுன்னே தெரியல மாமி. யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறதுன்னு தெரியலையே, என்ன பண்ண போறோமோ. கடவுளை பார்த்து யாருன்னா அமிச்சாருன்னா நல்லா தான் இருக்கும். அதான் நம்மளுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண இல்லையே. ஏன் இல்ல, அதான் நான் இருக்கேனே. ஏய் நில்ல, யார் நீ? யார வீட்டுல வந்து நேர? இருங்க ஆண்டி, பொறுமையா இருங்க, நான் சொல்றேன். ஹாய், நீ தான் அவந்திகாவா? ஹேய், நீ யாரு? மரியாதையா என் ரூம்ல வந்து வெளியே போயிடு. இரு அவந்திகா, பொறுமையா இரு. ஹெல்ப் பண்ண வந்தவங்களே இப்படிலாம் வெளியே போக சொல்லக்கூடாது, தப்பு. ஏன்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தியா? ஆமா, நீ யாரு? நானா? நானு அச்சுவோட தங்கச்சி வைஷு. என்னது, அச்சு தங்கச்சியா? ஐயோ, நான் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டிருப்பாளோ? அச்சு தங்கச்சியா? ஆமா அவந்திகா, நான் அச்சு தங்கச்சி தான். ஆமா, நீ எதுக்கு இப்ப ஷாக்கா பாக்குற? ஓ, புரிஞ்சிருச்சு. ஒரு வேளை நீங்க பேசுனதெல்லாம் நான் ஒட்டு கேட்டு அச்சு கிட்ட போய் சொல்லிடுவேன்னு நினைக்கிறீங்களோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, நீ எதுக்கு இங்க வந்திருக்க? நீ எப்ப வந்த? நீங்க அச்சு கிறிஷோட என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தணும்னு பேசுனீங்கல்ல, அதுக்கும் முன்னாடியே வந்துட்டேன். அது அது நாங்க அதெல்லாம் பேசலையே, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். அவந்திகா பயப்படாத, நான் உனக்கு ஃப்ரெண்டாக தான் வந்திருக்கேன். கண்டிப்பா அச்சு கிட்ட போட்டு கொடுக்க மாட்டேன், என்ன நம்பு. ஏன்னாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கியா? ஆமா அவந்திகா, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணும், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். நம்மளுக்குள்ள இதுதான் டீலிங். நான் கீர்த்தனா மாதிரி உனக்கு அகெயின்ஸ்டாலாம் எப்பவுமே வேலை பார்க்க மாட்டேன். நீ என்ன சொல்ற? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அச்சு மூலயமா எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாரு அவந்திகா, அச்சு என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துறதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அதே மாதிரி கிறிஷை என் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஓகேவா? என்னடா இதே புது கதையாகுதே, கிறிஷிக்கு இன்னொரு ஜோடியா? எத்தனை பேர் தான் அவனை லவ் பண்ணுவாங்களோ? நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல. அவந்திகா, நான் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அது எல்லாத்தையும் நடத்தி காமிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். அதே மாதிரி நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு கிறிஷ் வேணும். நான் கிறிஷை உண்மையாக லவ் பண்ணுறேன். அவனை என் கூட சேர்த்து வச்சீன்னா உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணிட்டு போகிறேன். என்ன, என்னோட டீலிங்க்கு ஓகேவா?
ஆ, உன்னை நான் எப்படி நம்புறது? நீ அச்சுவோட தங்கச்சின்னு வேற சொல்ற, உன்னை நான் எப்படி நம்ப முடியும்? ஆமா ஆமா, நீ எங்களுக்கு எதிராகவே வேலை பார்த்து விட்டீனா அப்புறம் நாங்க என்ன பண்றது? நாங்களும் சேர்த்துலாம் மாட்டுவோம். இங்க பாருங்க, நான் உங்க ரெண்டு பேருக்குமே ப்ராமிஸ் பண்றேன், நானே மாட்டினாலும் சரி உங்களை நான் கண்டிப்பா மாட்டி விட மாட்டேன். அப்படியும் என் மேல நம்பிக்கை இல்லை, நான் மாட்டி விட்டுருவேன் நீங்க நினைச்சீங்கன்னா நானும் சேர்த்து தானே மாட்டுவேன். கிருஷியும் அச்சுவையும் பிரிக்கிறதுக்கு ஹெல்ப் கேட்க தான் நான் வந்திருக்கேன், அப்ப நானும் தானே மாட்டுவேன். ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். அப்புறம் என்ன? Friends friends. Okay Avantika, உன்னோட நம்பர் என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, மற்றதெல்லாம் ஃபோனில் பேசிக்கலாம். நான் ரொம்ப நேரம் இங்கேயே இருந்தேன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும். நான் கிளம்புறேன். ஓகே பாய். அவந்திகாமா, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு தோணல. இவ வேற அச்சுக்கு தங்கச்சின்றால சரியா வரும்ன்ற. மாமை, நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழப்பத்தில் இருந்தேன் மாமை. இப்போதான் எனக்கு ஒரு ஐடியாவே கிடச்சிருக்கு. இவளை வச்சு தான் நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த காரியத்தெல்லாம் சாதிச்சுக்கணும். அதனால இவ எனக்கு வேணும் ஃப்ரெண்டா.